வாங்கம்மா.
வணக்கம்.
வாங்க, வாங்க.
எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
எல்லாம் நல்லா இருக்குங்க.
பொங்கல் எப்படி போச்சு?
ஏதோ
கஷ்டமா போச்சு. சரி, மக்களுங்க நம்ம இதை பற்றி யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் நம்ம போட்டிருக்கிறோம். அவங்க வந்து ஏதோ முடிஞ்ச ஹெல்ப் வந்து கண்டிப்பாக அவங்க பண்ணியிருக்காங்க. அதுவும் பற்றாக்குறையாக மேற்கொண்டு நம்ம யூடியூப் சேனல் மூலியமா எக்ஸ்ட்ராவே வாங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக இதெல்லாம் நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து கேஸ் அடுப்பு வச்சிருக்கேன்.
ம், thanks.
இப்படி வச்சிருக்கேன்,
ம் ம்
இப்படி வச்சிருக்கோம் ஓரமா. ப்ளஸ் வந்து மிக்சி. Thank you. இப்படி வச்சிருக்கேன்.
ம் மணி வாங்கி
ரெண்டு தலகாணி அப்படியே வச்சிருங்க.
வாங்கி.
அது மேலே வச்சு பாய் ரெண்டு. இந்தா இப்படி ஓரம் வந்துருங்க. ரெண்டு குடம். குக்கரு. என்னம்மா இந்தாங்கம்மா நான்ஸ்டிக் தவா. இந்தாங்கம்மா ஃபேனு, பஜாஜ் ஃபேன்.
நன்றிங்கம்மா.
<laughs>
அவ்வளோ.
பாத்திரம்,
சரி.
அப்புறம் டீ பாத்திரம் இதிலே காட்டுறேன்.
ம்.
இது இட்லி குண்டான், கடாயி, இது 5 தட்டு சாப்பிட்றது, கிளாஸு எல்லாம் வச்சுருக்கேன்.
அப்படியே அதில் கடாய்.
இதில் வச்சிடலாம். இப்படி வந்துருங்க எல்லாம். என் யூடியூப்பில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இனிய தைத்திருநாள் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என் சகோதர சகோதரிகள் அனைவருக்கும். பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஏற்கனவே வந்து நம்ம யூடியூப்லேயும் இன்ஸ்டாகிராம்லேயும் என்ன போட்டிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எரிஞ்சு போயிடுச்சு வீடு, ஜனவரி 1ஆம் தேதி வந்து எரிஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து ஒரு வீடு பதிவிட்டிருப்போம். அந்த பதிவை பார்த்து பல மக்களுங்க பல உதவிகளை வந்து நீங்கள் அழகாக பண்ணியிருக்கிறீங்க. 10 ரூபா, 50 ரூபா, 100 ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 2700 ரூபா கிட்ட வந்திருக்குது. பரவாயில்ல. அதன் அடிப்படையில் இது பற்றாத குறையினால நம்ம யூடியூப் சேனல் மூலியமாக அடிஷ்னலாக இவங்களுக்கு வேற எல்லா பொருளுமே வாங்கி கொடுத்துருக்குறோம். அம்மா உங்களுக்கு சந்தோஷமாப்பா?
ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷங்களா? நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் சொல்லலாம் தாராளமாக.
ரொம்ப நன்றி மக்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் கேட்டதுனால அவங்களும் ஏதோ அவங்க முடிஞ்ச ஹெல்ப்பை அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் வருவீங்க, நாங்களும் ரொம்ப ஆவலாக இருந்தோம்மா.
தேங்க்யூப்பா,
அதுவும் பொங்கல் அதுவுமா ரொம்ப பெரிய கிஃப்ட் மாதிரி எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்கீங்க. அதுவும் அவங்க சப்போர்ட்டும் இருக்குது, அவங்களுக்கும் ரொம்ப thanks.
thank you. பார்த்தீங்கன்னா ரொம்ப இந்த வீடு வந்து எரிஞ்சிருக்கு இல்லையா, அதோட ரொம்ப எரிஞ்சதால் இந்த வீட்டில் யார் கொடுத்தனா கூட்டு குடும்பமாக வாழ்கிறீங்க, கூட்டு குடும்பமாக வாழ்கிறாங்க.
ஆமாம்,
பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப நன்றி சொல்லியிருக்காங்க உங்களுக்கும். ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு. குழந்தம்மா
எனக்கு ஒரு குழந்த இருக்குமா, இங்கே தான் இருக்காங்க.
கீழே விளையாட போயிருக்காங்க.
ஆமாம்.
ஓகே, நீங்கள் வந்து எதுக்கும் கவலைப்படாதீங்கம்மா. மிக அது மட்டும் இல்லாமல் வந்து இந்த வீடை வந்து காட்டுறேன், இன்னொரு முறை பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு வந்து இன்னமும் இந்த நிலைமையில தான் இருக்குது.
ரொம்ப கஷ்டம். வீடு எடுக்கலாம்.
உள்ளெல்லாம் பாருங்க, பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். வந்துருப்பா, முன்னாடி போயிடு, முன்னாடி போயிடு. பார்த்தீங்கன்னா தெரியும், இன்னமும் அப்படி தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இன்னமும் அந்த நிலைமையில தான் இருக்குது. தம்பியோட நம்பர் வந்து நம்மளோட சேனல் கீழே போடுறேன். தயவுசெய்து உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு, கல்லோ மண்ணோ இல்லை வந்து உங்களுக்கு பொருள் உதவியோ பண உதவியோ நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா தம்பியோட நம்பர் இருக்குது. அவங்களுக்கு நீங்கள் ஜிபே பண்ணாலும் சரி, இல்லை டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி அவங்களுக்கு வேறு எந்த ஹெல்ப்பு பண்ணாலும் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்கள் பண்ணீங்கன்னா ஒரு உதவியாக இருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம்.
இந்த மாதிரி என்னோட நம்பர் வந்து அக்கா யூடியூப் சேனலில் கீழே கொடுத்துருவாங்க. உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கள். கல்லோ மண்ணோ அது உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று, உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பு கேஷாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி, நம்பர் இருக்கும், இது இருக்கும், அதில் நீங்கள் உங்கள் முடிஞ்ச உதவியை நீங்கள் பண்ணுங்கள்.
உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணி கொடுங்கம்மா. நாங்கள் எதுவுமே கேட்கல. உங்கள் விருப்பப்பட்டு நீங்கள் என்ன பண்ணாலும் எங்களுக்கு ரொம்ப நன்றிம்மா.
சொல்லுங்க.
என் பிள்ளைங்க தான்மா. என் பிள்ளை, என் மருமக, நான், இன்னொரு பையன். ஏதோ அவங்க முடிஞ்ச அளவுக்கு செஞ்சுருக்காங்க. நீங்களும் இன்னும் கொஞ்சம் எதனா ஹெல்ப் பண்ணீங்கன்னா உங்கள் மூலியமா அவங்க வந்து எங்களுக்கு இதை செய்வாங்க. ரொம்ப நன்றிங்கப்பா.
பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மனிதநேயத்தோடு வந்து நம்ம இவங்க வீட்டுக்கு விசிட் பண்ணோம். நம்மளால் முடிஞ்ச ஹெல்ப்பு மேற்கொண்டு அவங்களுக்கு செஞ்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மக்களுங்களும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி உங்களால் முடிஞ்ச உதவிகளை உதவிக்கரங்களை நீங்கள் நீட்டிருக்கீங்க. ரொம்ப உங்களோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். இந்திய வல்லரச நாடாகணும்னு சொல்லணும். ஆனால் வந்து இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து பரிமாறிக்கிட்டாதான் வந்து கண்டிப்பாக வந்து இந்திய வல்லரசு நாடாக மாறும் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து மிக விரைவில் பல பேருக்கு பல உதவிகளை வந்து நம்ம செய்ப்போம். மனிதநேயத்தோட இந்த தை திருநாள் மாட்டுப் பொங்கல் அன்று உங்களை சந்தித்தது மிக சந்தோஷம். ரொம்ப மனிதநேயத்தோட இந்த செயலை செஞ்சுருக்கிறோம். ரொம்ப நன்றிம்மா. அம்மா நீங்கள் யாரும் கவலைப்படாதீங்க. இன்னும் வந்து மேற்கொண்டு யாராவது உதவிகளை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக நான் டைரெக்டாக வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிற உதவி வீடு கட்டுமான பணிக்கு நான் வந்து உங்களுக்கு செய்கிறேன்.
சரிங்க.
இது உங்களோட நம்பரும் போட்டிருக்கிறாங்க. என்கிட்ட யாராவது ஹெல்பிங் கேட்ட இது மாதிரி சொன்னாங்கன்னா உடனடியாக நான் கூப்பிட்டு வந்து உங்களை விசிட் பண்ணுறேன்.
சரிங்க.
நீங்கள் கவலைப்படாதீங்க. மிக விரைவில் நம்ம இந்த வீடெல்லாம் நீங்கள் கட்டி முடிப்பீங்க.
கட்டாயமா.
வாழ்த்துக்கள்ப்பா. நீங்கள் கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வோடை நான் உங்களை சந்திப்பது உங்கள் சமூக சேவகி Thirunangai Roja. நன்றி, வணக்கம்.